ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா காலையிலே பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி வந்து ரெடி ஆகுது. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு கேரட்டு, பட்டாணி, அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பன்னு, இது எல்லாமே போட்டு வெஜ் பிரியாணி செய்யுது.
பன்னு இது
வெஜிடபிள்.
அதோடைய வெஜ் பிரியாணி அது அதோடைய வீடியோ தான் இது. வாங்க வீடியோ முழுசாக பாருங்கள்.
ம்
தட்டிச்சிட்டுங்க.
நூற்றிதாயா
டபரா வச்சாச்சு.
இங்கே பா.
தேவையான வெஜிடபிளுக்கு தேவையான பொருள்
அம்மா அந்த அந்த ஏந்திர இருக்கு வரைக்கும் ஏந்திர ஏந்திர அந்த இருக்கு வரைக்கும்
பச்சை மிளகாய், வெங்காயம், எண்ணெய், அப்புறம் பட்டை,
எங்க இருக்குது?
பூவு, இலை, நெய், இது எல்லாமே பார்த்திங்கன்னா இருக்குது.
கீழே இருக்குது பாருமா.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பன்னு, இங்கே காய் எல்லாம். காய் பார்த்திங்கன்னா இதில் வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு எல்லாமே இருக்குது. இதில் வெட்டி வச்சுன்னுக்குறாங்க. அப்புறமேட்டு கொத்தமல்லி கொத்தமல்லி புதினா ரெண்டுமே இருக்குது
ஆஹா, புரியுதுல.
இருக்குது. நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ
அடுப்பில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா அதிக குவான்டிட்டி செய்கிறதுனால வந்து அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றுது. ஒரு பாக்கெட் எண்ணெய், அரை லிட்டர் எண்ணெய், அதை அப்படியே ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். அடுப்பு பார்த்திங்கன்னா நல்லா தக தகன்னு எரியுது. பிரியாணி தேவையான பொருட்கள் ஏலக்காய், பட்டை, இது பூ, இலைங்களா, பட்டை பூ,
மூஞ்சி மேலே வெடிக்கும்பா.
அப்படியா தக்காளி எங்க? தக்காளி
அப்புறம் வெங்காயம் வேணாம். தக்காளி எனக்கு பொரியல் அதை ஒன்றும் பிடிக்கும்.
ஆ
அப்ப நான் எடுத்துட்டா.
கிட்ட வாங்க ஒரு நிமிஷம்.
அப்பா நான் ஒரே ஒரு
ம்
அம்மு இதனோட மூடி அங்கேயே இருக்குது போயிட்டுனாரியா?
வீடியோ எடுத்துட்டேன். ஆஹா.
போயிட்டு மூடி
நான்
வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்து பின்னாடி தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி வீடியோவில் ஒன்றும் காட்டல. தக்காளி பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சுருந்துங்க, இப்போ எட்டுன்னு வந்து போயிட்டுருக்குறாங்க.
இங்கே இருக்குது பாரு மயில்.
எப்படி போ வழியே இல்லையே.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் வணங்குது நல்லா. தக்காளி பார்த்தீங்கன்னா வெட்டி வச்ச தக்காளி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒன்றரை கிலோ தக்காளி பக்கம் வெட்டி வச்சுன்னுக்குறேங்க. நல்லா பழமான தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சுன்னுக்குறேங்க. தக்காளி அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருக்குது. தக்காளி வெங்காயம் வணங்கினா சேர்த்துக்கலாம். விறகு அடுப்பில் செய்கிறதுனால வந்து கொஞ்சம் புகையாக தான் இருக்கும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து இப்போ தான் வெந்துனுக்குது. இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக வரணுமாக்கா. நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது வந்து க எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து கடையிலலாம் வாங்கலை, நம்ம வீட்லேயே வீட்லேயே அரைச்சி வச்சது தான்.
வெட்டி வச்ச காய் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து கழுவிக்கிறாங்க. கிடாரிலே இருக்கணும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிச்சிக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்குது. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே
நேற்று அடிக்கல கொஞ்சம். நைட் பதினோரு மணி ஆயிடுச்சு ஆகிறதுக்கு.
தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வணங்கி வந்த பின்னாடி வந்து காயெல்லாம் சேர்த்துக்கலாம்.
சுமியா எந்த ஒரு மூணு அப்ப அன்னைக்கு தான் மடிச்சு.
காய் பார்த்திங்கன்னா சுத்தமாக கழுவி சேர்த்திக்கலாம். அடுத்தது சுத்தமாக என்ன அழிச்சு மண்ணுலாம் இருக்கும் மண், அதனால தான் வந்து சுத்தமாக அழிச்சிட்டு போட முடியும். தண்ணி கலர் எப்படி மாற்றுங்க, ஒரு தண்ணி அழிச்சா போதுங்கக்கா.
ரெண்டு முறை ரெண்டு முறையும் அழைக்கலாம்பா.
ஆ ம் சுத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே அரைச்சி வச்சு பாருங்க. இது இரு வெங்காயம் பார்த்தீங்கன்னா வணங்கி வந்து இருக்குது. உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வெந்துடும். உப்பு பார்த்தீங்கன்னா கல் உப்பு சேர்த்திக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சம் நல்லா ஒரு வணங்கிறதுக்காக சேர்த்திக்கலாம். கொஞ்சம் புகையாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து சேர்த்திக்கலாம். அப்படியே மலைச்சாரல் மாதிரி மேலே தூவி விட்டுக்கலாம்.
ஏய்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீராவி போக மாதிரி தான், அதனால தான் ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா அழைச்சி இப்போ காய் போட்டுக்கலாம். நம்ம சேர்த்து வெட்டி வச்ச கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம்.
என்னது?
இந்த இந்த அவ்வளோதான். இதுக்கு மேலே நல்லா காயில் வந்துட்டு உப்பு பார்த்தீங்கன்னா காய் வேகிறதுக்கு உப்பு கல் உப்பு போட்டுக்கலாம்.
அப்படியே.
ஏன்னா கல் உப்பு போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து சீக்கிரமாக காய் வந்து வரும். அதுக்கு தான் மூடி வச்சிடலாம். பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி போட்டாச்சு. காய்
காய், கேரட், கிழங்கு கொஞ்சம்.
நான் இது செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்கன் பிரியாணி செஞ்சிடலாம். சரி, இருந்தாலும் காய் ஒரு சிலருக்கு வந்து வெஜ் வெஜ் பிரியாணி போடும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி செய்கிறது.
இப்போ செலவுலாம் கணக்கு போட்டால் எல்லாமே அந்த அளவுக்கு வருது. சிக்கன் பிரியாணி அளவுக்கு. ஆ
என்ன நம்மளுக்கு தெரியும்.
இப்போ காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிறது தான்.
ஒரு அரிசி ரெண்டு தண்ணி.
ஆ
ஒரு கிலோ அரிசினா ரெண்டு கிலோ தண்ணி.
ஒரு கிலோ அரிசிக்கு ரெண்டு கிலோ ரெண்டு லிட்டர் தண்ணி இப்போ சேர்த்திக்கிற அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க.
மிளகாத்தூள், காரம்.
மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே அரைச்சி வச்ச மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்திக்கலாம். அதில் சக்தி பிரியாணி மசாலா அப்படியே கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும், அதுக்காக சேர்த்திக்கிறது தான்.
நல்லா இருக்கு தண்ணியா.
பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி எப்போக்கா சேர்த்தணும்?
அரிசி.
அரிசி காய் வந்துச்சுன்னா கொதிச்சிச்சுன்னா கொதிச்சதுக்கு அப்புறம் அரிசி சேர்க்கணும்.
ஆ அரிசி எவ்வளோ சேர்த்திக்கணும்?
நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான்.
இல்லை ஒரு இப்போ ஒரு ஒரு கிலோ அரிசிக்கு
ஒரு கிலோ அரிசினா ரெண்டு கிலோ தண்ணி வைக்கணும்.
தக்காளி வந்து ஒன்றரை கிலோ.
ஆமாம், ஒரு கிலோக்கு ஒன்றரை கிலோ போட மாட்டாங்கப்பா.
நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்க வேண்டியது தான்.
ஆ ஆ
சரி வாங்க, தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து சேர்த்து அரிசி பார்த்தீங்கன்னா ஊற வச்சுக்கிறாங்க.
மாதிரி
வெந்து வந்துருச்சு, அவ்வளோதான். அரிசி சேர்க்கலாம். அரிசி பார்த்தீங்கன்னா அப்படி காட்டுங்க, நம்ம அரிசி வச்சுன்னுக்குறேங்க. அரிசி வச்சு ஊற போட்டு வந்தோம்னா வரைக்கும் பன்னு எல்லாமே போட்டுங்க. மேலே எல்லாம் கறி பீஸ் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க மேலே.
அவ்வளோ வெந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா அரை வேக்காடு வேணுமாக்கா தம் போடுறதுக்கு.
முக்கால்வாசி
முக்கால் பதம் முக்கால் பதம் வந்து பின்னாடி தம் போடலாமா? பார்த்தீங்கன்னா அரை பதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மலத்தை வந்து புளிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் புளிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் எலுமிச்சம். ஒரு லெமனை வந்து ரெண்டாக கட் பண்ணி அப்படியே போட்டுக்கிறது தான்.
கொண்டப்பா.
போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய், சுத்தமான நெய் போட்டுக்கலாம்.
தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம்.
நாங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவோங்க.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கம்மியாக எல்லோரும் சாப்பிடுவாங்க, நெய் சாப்பிடுவாங்க. நீங்கள் தேவையான அளவு நெய் சேர்த்திக்கோங்க. வேணுன்றவங்க
டேஸ்ட்டாக இருக்கும் நெய் போட்டு.
நெய் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். தம் போட்டுக்கிறதாங்க. இதுக்கு மேலே
இன்னும் ஒரு கலர்.
ஒரு கிளாஸ் போட்டுக்கலாமா?
யாருக்கு சோறு கொண்டு
அவ்வளோதான். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தம் போ மூடி வச்சு தம் போட்டுக்கலாம். தம் போட்டுட்டு அவ்வளோதான், நம்ம இறக்க வேண்டியது தான். இதுக்கு மேலே மூடி வச்சு தம் போட வேண்டியது தான். இதுக்கு மேலே ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். தம் போட்டு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு விட்டு இறக்குறேங்க. இப்போ தான்
ஏன் சாம்பலுக்கு இது
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தம்மு உடச்சிடலாம் கொஞ்ச நேரம். ஏய் ஏய் சரி,
அம்மா தட்டம் கொடுக்குறியம்மா?
நல்லா உதிரி உதிரி அருமையாக வெந்துருச்சு.
எனக்கு
தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் போயிடுச்சு. கரெக்டாக வந்து உதிரி உதிரி வந்துருச்சு. Okay friends, bye. வீடு வெஜிடபிள் பிரியாணி ரெடி. அவ்வளோதான், சூடான சுவையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி. இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு நேரம் போட்டுட்டு இப்போ வந்து அவ்வளோதான், திரும்ப மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இன்னொரு கொஞ்ச நேரம் கழிச்சு விட்டு நம்ம வந்து சாப்பிடலாம்.
இப்பயே சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
அப்படியா? இப்போயே சாப்பிட்லாமா?
ஆ.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.